புதுவை மாநில ரெட்டியார்பாளையம் Presidency பள்ளி தாளாளர் டாக்டர் கிறிஸ்துராஜ் அவர்கள் தலைமையில் நாட்டு நலப்பணித்திட்ட குழு மூலமாக ஏழு நாள் கலைப்பணி பயிற்சி முகாம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா முன்னிலையில் நடைபெற்றது. முன்னதாக Presidency பள்ளி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் டெங்கு, போதைப்பொருள் ஒழிப்பு, சுற்றுப்புறத்தை சுத்தமாக பேணி பாதுகாப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பதாகைகளை ஏந்தி நாட்டு நலப்பணித்திட்ட குழுவுடன் ஊர்வலமாக வந்து திருவண்டார்கோவில் கிராமத்தில் உள்ள சிவன் கோவிலை ஆலயத்தை சுத்தம் செய்யும் பணியினை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா துவக்கி வைத்தார். சுற்றுப்புற வளாகத்தை சட்டமன்ற உறுப்பினருடன் இணைந்து Presidency பள்ளி தாளாளர் டாக்டர் கிறிஸ்துராஜ் அவர்களும் இணைந்து துப்புரவு பணியில் ஈடுபட்டனர். விழாவிற்கு வருகை புரிந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகாவுக்கு என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் கலை இலக்கிய பேரவைத் தலைவருமான தனசேகரன் அவர்கள் நினைவு பரிசு வழங்கினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா அவர்கள் நாட்டு நலப்பணித்திட்ட பணியை திருபுவனை தொகுதியில் மேற்கொண்டதன் காரணமாக தாளாளர் டாக்டர் கிறிஸ்துராஜ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து கூறினார். அதேபோன்று என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் சால்வை அணிவித்து வாழ்த்து கூறினார். திட்டப்பணியில் சிறப்பாக செயல்பட்ட மாணவர்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா அவர்கள் நாட்டு நலப்பணி திட்ட உருவம் பொருந்திய தொப்பியினை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். மேலும் இவ்விழாவில் பள்ளியின் துணை முதல்வர் ஆரோக்கியதாஸ் உட்பட கட்சி நிர்வாகிகள், இலக்கிய பேரவைத் தலைவர் தனசேகரன், தொகுதி தலைவர் ராஜா, பொதுச் செயலாளர் பாலு, துணைத் தலைவர் சக்திவேல், தொகுதி பொருளாளர் மகேந்திரன், மாநில இளைஞரணி இணை செயலாளர் ராஜா, மேற்கு மாவட்ட இணை செயலாளர் விஸ்வலிங்கம், மாநில பிரதிநிதி மணவாளன், தொகுதி செயலாளர் பத்மநாபன், இணை செயலாளர் இளையராஜா சபரிநாதன், இளைஞரணி தொகுதி தலைவர் பிரசாந்த், இளைஞரணி தொகுதி பொதுச் செயலாளர் ராஜேஷ், மாநில தொண்டரணி துணைத் தலைவர் ஜானி, செயற்குழு உறுப்பினர் செந்தில் ஐயனார், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் காசிநாதன், முருகையன், ராஜராமன், இளங்கோ, இளமாறன், பிரசாந்த், ஆறுமுகம், சரவணன் மற்றும் அறங்காவல் குழு தலைவர் ராஜா, என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் திருவண்டார்கோவில் பன்னீர்செல்வம், சேகர் செட்டியார், ஏழுமலை, ராஜசேகர், ராமு, பெருமாள், பாலா, அன்பு, தென்றல், ஐயப்பன் மற்றும் ஊர் பிரமுகர்களும் இதில் கலந்து கொண்டார்கள். முகாமில் கலந்து கொண்ட ஊர் முக்கியஸ்தர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார்கள். Presidency பள்ளி தாளாளர் டாக்டர் கிறிஸ்துராஜ் அவர்கள் நாட்டு நலப்பணிகளை சிறப்பாக செய்து பல விருதுகளை பெற்றவர். மாணவர்களுக்கு முன்மாதிரியாக இருந்து சுத்தம், சுகாதாரம் தரும், போதைப்பொருள் ஒழிப்பு போன்ற பல்வேறு நல்ல திட்டங்களை கொண்டு செல்கின்றார். இது வருங்கால சந்ததியினருக்கு எடுத்துக்காட்டாக அமைகின்றது. இதேபோன்று ஒவ்வொரு பள்ளி தாளாளர்களும் கிராமங்களை சுத்தப்படுத்தி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினால் புதுச்சேரி மினி சிங்கப்பூராக மாற வாய்ப்பிருக்கின்றது. ஆகவே இப்பள்ளி மாணவர்களின் சேவையை நாமும் பாராட்டுவோம்.